உயிரிழந்த திரைப்பட நடிகர் ரோபோ சங்கருக்கு வடம் படக்குழுவினர் சார்பில் பசுமை அஞ்சலி நினைவு. ரோபோ சங்கரின் நினைவாக ஆயிரம் மரக்கன்றுகளை தென்காசி மாவட்டத்தில் நடுவதற்கு படக்குழுவினர் திட்டமிட்டனர். மாசாணி பிக்சர்ஸ் மற்றும் ஸ்ரீ வெற்றி விநாயகா பிக்சர்ஸ் இணைந்து தயாரிக்கும் வடம் படப்பிடிப்பானது தென்காசி மாவட்டத்தின் பல்வேறு பகுதியில் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் தென்காசி மாவட்டம் செங்கோட்டை அருகே உள்ள பண்பொழி பகுதியில் இந்த படத்தின் படப்பிடிப்பு நடைபெற்றது. அப்போது படப்பிடிப்பின் நிறைவில் உடல்நலக்குறைவால் உயிரிழந்த நடிகர் ரோபோ சங்கருக்கு படக்குழுவின் சார்பில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பசுமை அஞ்சலி நினைவு என்ற பெயரில் ஆயிரம் மரக்கன்றுகளை பொதுமக்களுக்கு படக்குழுவினர் சார்பில் வழங்கப்பட்டு உயிரிழந்த நடிகர் ரோபோ சங்கருக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் வடம் படத்தின் நடிகர் விமல், நடிகை சங்கீதா, இயக்குனர் கேந்திரன், தயாரிப்பாளர் ராஜசேகர், ஒளிப்பதிவாளர் பிரசன்னா உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்றனர். மேலும் நடிகர் ரோபோ சங்கர் நினைவாக தினமும் இருநூறு மரக்கன்றுகள் வீதம் ஆயிரம் மரக்கன்றுகளை நட வடம் படக்குழுவினர் திட்டமிட்டது குறிப்பிடத்தக்கது.
ரோபோ சங்கர் மாமா வந்து இன்னைக்கு நம்ம கூட இல்லைன்னு நினைக்கும் போது இன்னும் கூட என்னால் நம்பவே முடியலை. அப்படி ஒரு துயர சம்பவம் நடந்து போச்சு. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த நேரத்தில் அவர் பிரிவை இழந்து வாடும் அவரோட தமிழ் ரசிகர்களுக்கும் அவரோட குடும்பத்தார், நண்பர்கள் எல்லாருக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். இன்னைக்கு வந்து ரோபோ சங்கர் மாமா அவர்களோட புகழ் அஞ்சலி செலுத்தும் விதமாக எங்களுடைய வடம் பட குழுவினர் எல்லாரும் சேர்ந்து படத்தோட தயாரிப்பாளர் திரு ராஜசேகர் அவர்கள், இயக்குனர் கேந்திரன் அவர்கள், ஒளிப்பதிவாளர் பிரசன்னா அவர்கள், சண்டை பயிற்சி மாஸ்டர் முருகன் அவர்கள் மற்றும் சண்டை பயிற்சியாளர்கள் மற்றும் டெக்னீஷியன், ஆர்ட் டைரக்டர், டெக்னீஷியன், சக நடிகர்கள் எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு வந்து அவருக்கு வந்து ஒரு அஞ்சலி செலுத்தும் விதமாக இன்னைக்கு வந்து இந்த இதை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. என்றைக்குமே அவர் புகழ் வந்து என்றைக்குமே நிலைச்சு நின்றுக்கிட்டே இருக்கும். அது மாதிரி அவருக்கு வந்து ஒரு நினைவு செலுத்தும் விதமாக ஆயிரம் மரக்கன்றுகள் நடும் இதை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க பசுமை இந்த ஆலயம் அவங்க. அதனால் ரோபோ சங்கர் மாமா அவர்களுடைய அஞ்சலிக்காக அவர்களோட நினைவாக ஆயிரம் மரக்கன்றுகள் நடுறதுல இருந்து ஆரம்பிக்க இன்னொரு நாள் அஞ்சு நாளில் ஒரு நாளைக்கு ஒரு இரநூறு முந்நூறு கன்றுகள் வீதமாக இன்னொரு அஞ்சாறு நாளில் இந்த ஆயிரம் மர மரக்கன்றுகளும் முழுமையாக நட்டு முடிக்கப்படும். மற்றபடி எங்களுடைய வடம் படக்குழுவினர் சார்பாக அவருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம்.